அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொலி, உங்கள் ஜாதகத்தில் குரு பகவானும் சனி பகவானும் இணைந்திருந்தால் என்ன பலன்களை கொடுக்கும், எப்படி அந்த கிரகம் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுக்கும் என்பதை பற்றித்தான் பார்க்க இருக்கிறோம். ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்வதாக இருந்தால் கீழ்கண்டனுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்த்து ஆன்லைன் வழியாக துல்லியமாக பலன்கள் சொல்லப்படும். சரி, பொதுவாக குருவும் சனி பகவானும் சேரலாமா சேரக்கூடாதா, அதை பற்றித்தான் பேச இருக்கிறோம். குரு பகவான் ஜாதகத்தில் தனத்தை குறிப்பவர், குழந்தையை குறிப்பவர். சனி பகவான் அதாவது தொழிலை குறிப்பவர், அதே போல கர்மாவை குறிப்பவர். இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் போது ஜாதகத்தில் தனி ஒரு மனிதனுக்கு பொதுவாக அது கால புருஷத்துப்படி 9ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் இணைவது, அதாவது தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையிலே தர்ம கர்மாதிபதியாக வேலை செய்யுமா என்றால் அப்படியும் செய்யும். அதே நேரத்தில் இது கடுமையான பிரம்மஹத்தி தோஷம் என்று சொல்வார்கள். அப்படி செய்யும் என்றால் அப்படியும் செய்யும். என்ன சார், ஏதாவது ஒன்று தானே சொல்ல வேண்டும் என்றால் ஆமாம், இரண்டு கிரகம் சேரும்போது இரண்டு வேலைகளுமே சேர்ந்து தான் செய்யும். தர்ம கர்மாதிபதி யோகமாகவும் வேலை செய்யும், பிரம்மகத்தி தோஷமாகவும் வேலை செய்யும். சரி, இது இரண்டு பிரிவாக எப்படி வேலை செய்யும் என்றால், முதலில் உங்களுக்கு குழந்தைகள் வழியில் இந்த சனி குரு இணைந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும், 2, 4, 8, 10, 11 எங்கிருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன செய்யும் என்றால் குழந்தைகளால் மிகப்பெரிய மனக்கசப்பு ஏற்படும். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள், ஆனால் கேட்பது போல நடிப்பார்கள். நீங்கள் அவர்கள் மீது அளவிட முடியாத அன்பும் பாசமும் வைத்திருப்பீர்கள். குழந்தைகள் இல்லை என்றால் உங்கள் வாழ்க்கையை அவ்வளவுதான், இறந்து போய்விடும் அளவுக்கு கூட உங்கள் மனசு தோன்றும். ஆனால் நேர்மாறாக அந்த குழந்தைகள் உங்களுக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். அதை காண்பித்து கொள்ள மாட்டார்கள். உள்ளபடியே உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். எதிராக என்னவென்றால் வெளிப்படையாக உங்களை மதிக்க மாட்டார்கள். உதாரணமாக படிக்க சொன்னால் படிப்பு மீது விருப்பம் இல்லை என்பதை நாசூக்காக சொல்வார்கள். அதே சமயத்தில் குழந்தைகள் உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது காதல் செய்வார்கள். அதை கண்டித்தால் நீங்கள் கண்டிப்பதை அவர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு உங்கள் உடம்பு சரி, அவர்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால் நீங்கள் பதறி போய்விடுவீர்கள். ஆனால் உங்களுக்கு உடம்பு சரியில்லை என்றால் அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். இதுதான் வித்தியாசம். ஆனால் கூடவே தான் இருப்பார்கள். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சுருக்கமாக என்ன சொல்ல வேண்டும் என்றால், குழந்தைகளால் உங்களுக்கு எந்த ஆதாயமும் நன்மையும் அவர்களிடம் அன்பும் அரசனையும் உங்களுக்கு எதுவுமே வராது. நீங்கள் மட்டும்தான் ஒன்வே டிராஃபிக் போல அவர்களுக்கு உதவியும் மனமும் பணமும் சொத்தும் அனைத்தும் வைக்க வேண்டும். அவர்கள் வந்து ஒன்றும் இருக்காது. நீங்கள் இருக்கும் வரை இருப்பார்கள். நீங்கள் இறந்த போல எடுத்து போட்டு விடுவார்கள். அவ்வளவுதானே தவிர வேறு எதுவும் அதில் இருக்காது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதே சமயத்தில் அதிகப்படியாக நீங்கள் உறவுகளால், நெருங்கிய நண்பர்களால் உங்களது ரொம்ப மிக முக்கியமான நீங்கள் யாரை நம்புகிறீர்களோ அவர்கள் மூலியமாக உங்களுக்கு ஏமாற்றங்கள் அதிகரிக்கும். அதிகமாக அண்ணன், தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் என ரொம்ப நெருங்கிய உறவுகளால் உங்களுக்கு அவமானமும் அசிங்கமும் ஏமாற்றமும் நடக்கும். அதே சமயத்தில் உங்களிடம் இருந்து அனைத்தையும் பிடுங்கிக் கொண்டு ஏமாற்றி உங்களை நடுரோட்டில் நிற்க வைத்து விடுவார்கள். உங்களுக்கு சொந்தத்திலும் ஃப்ரெண்ட்ஷிப்பிலும் உங்களுக்கு நிச்சயமாக உதவி என்பது இருக்காது. குழந்தை வகையிலும் நிம்மதி இருக்காது, கணவர் வகையிலும் நிம்மதி இருக்காது. உங்களுக்கு உங்கள் கை, நீங்கள் உழைத்தால் மட்டுமே வெற்றி. ஆனால் நீங்கள் உழைப்பதற்கு தயாராக இருப்பீர்கள். நீங்கள் உழைத்து நீங்களே ஜெயித்து நீங்களே மேலே வந்தாலும் அதை உண்டு நல்லா வாழ்வதற்கு உங்களுக்கு பாக்கியம் இருக்காது. எனவே இதை உங்கள் குழந்தைகள் தான் எடுத்து செல்வார்கள். ஆனால் அந்த குழந்தைகளும் உங்களுக்கு உண்மையாக இருக்க மாட்டார்கள் என்பது தான் இதில் இருக்கிற உண்மையாகும். அதே நேரங்களில் உங்கள் உறவுகள் யாரை நீங்கள் நினைக்கிறீர்களோ, சித்தப்பாவோ பெரியப்பாவோ மாமாவோ மச்சாவோ என எந்த உறவாக இருந்தாலும் கூட உங்களிடம் இருக்கும் ஒரு உண்மையான உழைப்புக்கும் பணத்திற்கும் மட்டுமே சுற்றி திரிவார்களே தவிர அவர்கள் உங்களை எந்த விதத்திலும் காப்பாற்ற மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆனால் போலியாக உண்மையாக இருப்பது போல நடிப்பார்கள், நம்பி ஏமாந்து விட வேண்டாம். மொத்தத்தில் இந்த குரு சனியின் கதை சுருக்கம் என்னவென்றால், உங்களுக்கு நீங்கள் தனி மரம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் எப்போதும் நீங்கள் விழிப்பாக இருங்கள். எந்த சூழ்நிலையும் நீங்கள் உங்களை மட்டும்தான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு உதவிகரம் எதுவும் இல்லை. ஆனால் நீங்கள் சமூகத்திற்கும் சொந்தத்திற்கும் குழந்தைகளுக்கும் உங்களை சார்ந்த தெரிந்த பார்த்த அனைவருக்கும் உதவி செய்து கொடுத்து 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 ஏமாந்த கை என்றால் அது நீங்கள் மட்டும்தான். வாழ்க்கையில் மிகவும் உதவிகரமாக அடுத்தவர்களுக்கு வாழ்ந்தே மறையும் ஒரு ஜாதக அமைப்பு தான் இந்த குரு சனி இறைவு. இந்த உலகத்தில் தானம் தர்மம் அனைத்தையும் நீங்கள் செய்வீர்கள். அடுத்தவர்களுக்கு ஒன்று என்றால் அப்படியே உங்கள் மனம் துடித்து விடும், அந்த அளவுக்கு இருப்பீர்கள். ஆனால் அதே அளவுக்கு உங்களுக்கு இருக்க மாட்டார்கள். எனவே இந்த ஜாதகங்கள் இந்த போன்ற கிரகங்கள் இருப்பது மிக கவனமாக இருக்க வேண்டும். இதில் குறிப்பாக இந்த குரு சனி இணைவு இருக்கும் ஜாதகத்தில் உங்கள் குழந்தைகள் குரு திசை நடந்தாலோ உங்கள் குழந்தைகள் சனி திசை நடந்தாலோ இந்த அடி உங்களுக்கு இடி மாதிரி இருக்கும். அதாவது இந்த பலன் இன்னும் 2 மடங்கு 3 மடங்கு அதிகமாக உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஏனென்றால் இந்த குரு சனி இணைந்திருந்து அதில் உங்கள் குழந்தைகள் குரு திசையோ சனி திசை நடப்பது என்றால் உங்களுக்கு பேர அசிங்கமும் உங்களுக்கு ஏமாற்றமும் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். சரி, இதை என்னதான் செய்வது, இதுக்கு ஏதாவது வழி இருக்கிறது என்றால் ஆம் இருக்கிறது. நீங்கள் கும்பகோணம் அருகே உள்ள திருவிடை மருதூர் சென்று மகாலிங்கேஸ்வரர் ஆலயத்திற்கு செல்லுங்கள். அங்கே உள்ள மகாலிங்க ஈஸ்வரருக்கு பிரம்மகத்தி தோஷத்திற்கு ஒரு பரிகாரம் செய்யுங்கள். அதை ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை என்று ஒரு 3 முறை செய்து விடுங்கள். கண்டிப்பாக அது நன்றாக இருக்கும். ஒரு சனிக்கிழமை நாட்களிலோ அல்லது ஒரு வியாழக்கிழமை நாட்களிலோ அல்லது ஒரு அனுஷ நட்சத்திரத்திலோ அல்லது பூரட்டாதி நட்சத்திரத்திலோ நீங்கள் சென்று இதை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். அவ்வளோதான். என்றுமே உங்கள் உழைப்பும் உங்களது பணமும் உங்களது தனித்திறமையும் பறிபோகாது. நீங்கள் வைக்கும் அன்பும் பாசமும் ஏமாந்து போவீர்கள், அவ்வளோதான். எனவே இந்த பிரம்மஹத்தி தோஷத்திற்கு உங்களுக்கு மன ஆறுதலாக ஒரு விதமான ஒரு மன சந்தோஷமும் இந்த திருவிடைமருதூர் சென்று வந்தால் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரம்மஹத்தி தோஷம் என்பதால் இதை அவசியமாக நீங்கள் அங்கே சென்று பரிகாரங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதை போய் சென்று செய்யுங்கள். வாழ்க்கை நலமுடன் இருப்பீர்கள். வாழும் காலத்தில் சந்தோஷமாகவும் நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த மகாலிங்கேஸ்வரர் உங்களுக்கு உதவி செய்வார். நன்றி, வணக்கம்.